Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து Parvathipuram, அதாவது Parvathipuram ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பொன்செஸ்லி காலேஜ்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜுக்கு பக்கத்தில் தான் நமக்கு பிஆர் கார்டன் சொல்லி ஒரு ஃப்ளாட் அடிச்சிருக்காங்க. அந்த ஃப்ளாட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 2 சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். வீட்டு மனைக்கு மிக மிக அருகாமையிலே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குது. அதே போல் இந்த 2 சென்ட் மனை பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஸ்கொயராக தான் இருக்குது. அதாவது நல்ல ஒரு சதுரமான பூமியாக தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மனைக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா நமக்கு 18 அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த மனைக்கு 2 பக்கமும் 18 அடி பாதை வசதி இருக்குதுங்க. அதாவது இந்த மனையில் நீங்கள் வீடு போடுறதா இருந்தால் உங்களுக்கு கிழக்கு பார்த்து வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை நமக்கு வடக்கு பார்த்து தான் பிளாட்டு போடணும்னா வடக்கு பார்த்து நமக்கு வீடு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த மனை 2 பக்கம் பாதை வசதியோடி அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லோ ப்ரைஸில் கொஞ்சம் ஒரு 2 சென்ட் அந்த மாதிரி ஏதாவது இடங்கள் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். அதுலேயும் இல்லாமல் இந்த வீட்டு மனைக்கு 2 பக்கமும் உங்களுக்கு பாதை வசதி இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு கிழக்க பார்த்து வேணாலும் வீடு போட்டுக்கலாம், அல்லது வடக்க பார்த்து வேணாலும் உங்களுக்கு வீடு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இருக்குதுங்க. அதாவது இந்த ஃப்ளாட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சதுரமான ஒரு வடிவத்தில் தான் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இதில் வீடு போடுறதுக்கு ரொம்ப ஒரு வசதியாக இருக்கும். அதே போல் பக்கத்துலலாம் பார்க்குறீங்க நிறைய வீடுகளும் இருக்குது. அதாவது இந்த 2 சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக 8.25 லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது இந்த சரௌண்டிங்கில் எல்லாருக்குமே தெரியும், சென்ட் 10 லட்சம் அந்த மாதிரிலாம் விலை சொல்லுவாங்க. இது நமக்கு கொஞ்சம் லோ ப்ரைஸாக தான் வந்திருக்கு. இந்த மனை உங்களுக்கு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.